கடந்த காலங்களில் ஏற்பட்ட காயங்கள் நீங்கவும் புது வசந்தம் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஏற்படவும் நாங்கள் எங்களோட சேனல் சார்பா ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படி சொல்றோம்னா, இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்திற்கான தீர்வு எப்படா கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே யோசனையில இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய யோகம் இருக்கா இல்லையா, அந்த யோகம் பெறுவதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த முக்கிய கிரகங்களின் பயிற்சி இந்த மாதம் நடக்குது. சனி பயிற்சி அதுவும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கே தொடங்கியாச்சு. இந்த மே மாதத்துல ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி இதெல்லாமே நடக்க போகுது. ஏப்ரல் மாதம் தொடங்கியுள்ள நிலையில ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமையும், எந்த விஷயத்தை நீங்க பரிகாரமா செஞ்சா உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை பெற முடியும். பரிகாரம்னு சொன்ன உடனே நீங்க பயந்துட தேவையில்லை. ரொம்பவும் எளிய பரிகாரம் தான். உங்களோட வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு உங்களோட வாழ்க்கையில நீங்க எப்படி மேன்மையை கொண்டு வர முடியுங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகிறது வழக்கம் தான். கிரகங்களின் மாற்றம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ராசி மாற்றம் கிரகங்களின் நிலைகள்ல ஏற்படுத்தும் மாற்றம். இந்த மாற்றங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலனையும் கொடுக்கும். அந்த வகையில ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் இத்தனை கிரக நிலைகளும் ஏற்படும் பொழுது உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது நல்லதா கெட்டதா அப்படிங்கறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நல்ல விஷயமா இருந்தா அது நமக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கும், பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆனா நம்ம ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதன் மூலம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட முடியும் இல்லையா? அதுக்காகவே இந்த பதிவு உங்களுக்காக, ரிஷபராசி அன்பர்களுக்காக. மார்ச் மாசம் முடிஞ்சு ஏப்ரல் மாதம் இப்ப தொடங்கிருச்சு. இந்த வருஷம் ரெண்டு நாட்களுக்கு முன்பே நடைபெற்ற சனி பயிற்சியின் மூலமா சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். மே மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்குமே ராகு கேது பயிற்சியும் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சியும் நடக்க போகுது. இதனால ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் குறித்து நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். ரிஷபம் ரிஷப ராசிக்காரங்க எப்பொழுதுமே தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க. இவங்களோட முயற்சியின் மூலம் முன்னேற்றத்தை காணணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா வயதில் இருக்கிறவங்களுக்குமே சமமான அன்பு கொடுக்கக்கூடியவங்க. சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் எப்பவுமே இவங்களோட செயல்கள்ல இருக்காது. எல்லார்கிட்டையுமே ஒரே விதமான அன்பு காட்டக்கூடியவங்க.
ஒவ்வொரு வயதினருக்கும் ஏற்ப இந்த மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகமான மாதமா அமைய போகுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தா, பதினோராம் இடத்தில் ஐந்து கிரகங்கள் கூடியிருக்கு உங்களுக்கு இந்த மாதம். மாதத்தின் பிற்பகுதியில சூரியன் பனிரெண்டாம் இடத்துக்கு மாறும் பொழுது மாதத்தின் ஆரம்பத்துல இருந்த படிப்படியான நல்ல விஷயங்கள் இன்னுமே கூடுதலான சிறப்பான வகையில் நடக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கடந்த ஒரு ஆறு முதல் ஆஹ் ஒரு ஏழு வருஷமாகவே நிறைய விஷயத்துல நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் பாதிப்புகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். இந்த நிலையெல்லாம் எப்படா மாறும் அப்படின்னு ரொம்பவுமே கவலை இழந்திருப்பீங்க. இந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும் விதமா பல வகையிலுமே முன்னேற்றம் தரும் வகையில இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அனைத்து விதமான உதவிகளும் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், நிர்வாகம் போன்ற அமைப்புகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களால் பெற முடியும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே அதை அருமையா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. செய்யும் வேலைகள் திருப்தி தரும் வகையில் அமையும். பனிரெண்டாம் தேதிக்கு மேல் பனிரெண்டாம் இடத்திற்கு சூரியன் உச்சமாகி விரயஸ்தானத்தில் அமரும் பொழுது இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் செலவு வரலாம். அப்பொழுது மட்டும் எல்லா வகையிலுமே நீங்க கவனமா கையாளணும். உங்க அம்மாவோட உடல்நிலை கொஞ்சம் மாற்றம் வரலாம். உடனே மருத்துவர் அணுகிறது சிறப்பு. அதே போல தூரத்துல வேலை செய்யறவங்க எல்லாமே உங்களோட தாய் தந்தையரை போய் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை வரும். நீங்க போய் உங்க அம்மாவை பார்த்துட்டு வர மாதிரியான பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடு பயணம் அல்லது தூர பயணம், சிலருக்கு வடக்கு போகும் அமைப்பு இந்த மாதம் கிடைக்கும். கிழக்கு நாடுகளா இருக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா போன்ற அமைப்புகள் இந்த பயணங்கள் யோகங்கள் வரும் உங்களுக்கு. உங்களுடைய தசா புத்தி மட்டும் ஜாதகத்துல நல்லா இருந்துடுச்சுன்னா இந்த மாதமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நிறைய நாளா திருமணமாகாம இருந்தவங்களுக்கு திருமண யோகம், திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கைகூடும். குரு மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிறது யார் வாழ்க்கை துணையா வரணும் அப்படின்னு நீங்க தெளிவா முடிவெடுக்க உறுதுணையா அமையக்கூடிய கிரக அமைப்பு. அவரவருடைய வயதிற்கேற்ப நல்ல பலன்களை தரக்கூடிய யோகமான ஒரு காலகட்டமா எல்லா வயதினருக்குமே ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் வகையில் உள்ளது. சட்ட போராட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டாகும். மன கட்டுப்பாடு ஏற்படும். எந்த இடத்துல இழப்புகளை சந்திச்சீங்களோ அந்த இடத்துலயே அத்தனை இழப்புகளுமே உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை உண்டாகும்.
கலை திறமை, பேச்சு திறமை கொண்டவங்களுக்கு இந்த மாதம் பெரிய மாற்றங்கள், முட்டுக்கட்டைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வளர்ச்சி மிக்க ஒரு சிறப்பான மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வளர்ச்சிக்காக நீங்க ரொம்ப நாளா காத்திருப்பீங்க. ரொம்பவுமே தாமதமா வருதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடந்த காலகட்டத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. எந்த செயலை மேற்கொண்டாலுமே பின்னடைவு, கஷ்டம், கடன் அப்படின்னு ரொம்பவுமே மனதை வாட்டி வதைச்சிருக்கும் ஒரு சில கஷ்டங்கள். அது எல்லாமே இப்ப நீங்கும். இந்த கஷ்டங்கள் விலகி சிறப்பான வளர்ச்சி மிக்க மாதமா இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் நம்ம முத ஒண்ணு சொன்னோம் இல்லையா, என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை எளிய பரிகாரமா நீங்க செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற்றம் பெற முடியும் அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ரிஷபம் ராசிக்காரங்க சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. முதல்ல சொன்னது நீங்க கரெக்டா கவனிச்சிங்களோ இல்லையோங்க, மகாலட்சுமி அன்னை வழிபாட்டை இந்த கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில மேற்கொண்டு வருவது பலவிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல புதன்கிழமையில நீங்க பெருமாள் வழிபாடை செய்யறதுமே உங்களோட வாழ்க்கையில சிறப்பான வகையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகளை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டங்களும் வேண்டுதல்களும், கஷ்டங்கள் நீங்கவும் வேண்டுதல்கள் பலிக்கவும் பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு அஞ்சு ரூபாய் காசை கட்டி முடிஞ்சு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு உங்களோட மனதார உங்களோட உங்களுக்கு என்ன நினைக்கணும், என்ன நடக்கணும் அந்த விஷயத்த மனதார வேண்டிக்கிட்டு சாமி முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏழு வாரம் தொடர்ந்து இந்த பிரார்த்தனையை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செய்வதன் மூலம் நீங்க நினைச்ச வேண்டுதல் கூடிய விரைவில் மகாலட்சுமி அன்னையின் அருளால் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றாலும் ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அன்னையின் பரிபூர்ண அருளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க பெற்று இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நீங்கி வரக்கூடிய காலங்கள்ல பொன்னான காலமா அமைய நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செய்யறோம். இந்த மாதத்துல கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது நிறைய விதமா முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கு ரிஷபராசியில இருக்கு. ஐந்து கிரகங்களோட கிரக சேர்க்கை இந்த மாதம் நடக்குது. இந்த மாதத்துல தமிழ் புத்தாண்டும் வருது. இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு பல பயிற்சிகளுமே இந்த மாதம் நடக்க இருக்கு. இந்த பயிற்சிகள் எல்லாமே ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வகையான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான மாதமா கருதப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டா, சனி பயிற்சி மீனத்துல நடந்ததுள்ள மட்டும் இல்லாம இந்த மாதத்துல செவ்வாய் மற்றும் புதன் மற்றும் சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்களின் பயிற்சியுமே நடக்க இருக்கு. அதோடு சூரியன் மேசராசியில பயிற்சியாகக்கூடிய நிலையில இந்த சித்திரை மாதமும் தமிழ் புத்தாண்டும் தொடங்கும். இதன் காரணமா இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு எல்லா கிரக நிலைகளுமே சீரான வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்கு.
இந்த மாதத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் உங்களுக்கு வருமான உயர்வு உண்டாகும், நல்ல வாய்ப்புகள் வரும். உங்கள் வேலைகளை செய்து முடிக்க கடினமா உழைச்சாலே போதும், நல்லது. அந்த முயற்சிக்கான பலனை நிச்சயமா நீங்க பெறுவீங்க. இந்த நேரத்துல உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் அதை கட்டுப்படுத்துவது நல்லது. உங்கள் செலவை சுப காரியங்களா செய்வது நல்லது. சம்பாதித்திற்கான பல வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் வரும். அது எல்லாமே பயன்படுத்திக்கிட்டுனா ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தை பெற முடியும். பிள்ளைகளின் கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றி வைக்க முடியும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களை நோட்டிபிகேஷன் மூலம் வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி.